ஏன் லேட்டு?
லேட்டு வந்து காலையிலே தலை குளிக்க லேட்டாச்சு. சுடு தண்ணி வச்சு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்மாட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் வந்தாங்களா அத்தைங்க, அவங்கள்ட்டலாம் கொஞ்சம் பேசி இது பண்ணுறதுக்கு.
போதும் போதும் போதும். ஒரு கேள்வி கேட்டால் ஒம்பது பக்கம் இழுக்கிற. சரி, இது எதுக்கு கொண்டு வந்தா?
இதா இது எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு.
தாத்தா சொல்லி கொடுத்தாரா?
ஆமாம், இது குச்சி மிட்டாய். மாற்றி மாற்றி சாப்பிடலாம்.
இச்சி.
ஹேய், இது இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை, உங்க தாத்தா First Night அன்னைக்கு குச்சி முட்டையை மாற்றி மாற்றி சாப்பிட தான் சொல்லி தந்தாரா?
ஆமாம், அவர் ரொம்ப நல்லவர். எந்த அளவுக்கு நல்லவர்னா இது வரைக்கும் எங்கள் பாட்டி மேலே சுண்டி விரல் கூட பட்டதில்லை.
அப்புறம் எப்படி உங்க அப்பா பிறந்தாரு?
அது சும்மா பொய் சொன்னார் எங்கள் தாத்தா. தேவையில்லாத எங்கள் குடும்பத்தில் ஏதாச்சும் வில்லங்கத்தை உண்டாக்குனேன்.
நீ தானே சொன்ன சுண்டு விரல் கூட படலைன்னு.
ஆனால் எங்கள் அப்பா அப்படி கிடையாது.
அதான் நீ இருக்கியே தெரியுது.
அவர் பெரிய ஒரு கெட்டவர்.
சாப்பிடலாமா? நல்லா இருக்கு.
அட நல்லா இருக்கு,
உன்னோடது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஒன்று
அதுவும் நல்லா இருக்கு. சரி போதும், வை அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். சரி குச்சி மிட்டாய் சரி, கடலை மிட்டாய் எதுக்கு?
மறந்துட்டேன். ஆமாம், ஞாபகம் வந்துச்சு. ஆ ஞாபகம் வந்துருச்சு. இது வந்து எங்கள் தாத்தா என்ன சொன்னார்னா,
இரு இரு, உங்க தாத்தா தான் இதுவும் சொல்லி தந்தாரா?
அவர் நிறைய சொல்லி தந்தார். அதெல்லாம் சொன்னால் தப்பாக நினச்சிப்ப.
ம் சரி சொல்லு.
எங்கள் தாத்தாவுக்கு மொத்தம் எத்தனை பாட்டி தெரியுமா?
எத்தனை பாட்டி?
பதினெட்டு பாட்டி. அந்த பதினெட்டு சீமையும் கேட்டுப்பார். பதினெட்டு பாட்டி
ரொம்ப பெரிய ஆளாக தான் இருந்திருக்கார்.
எல்லாமே வப்பாட்டி. இதை வந்து இந்த கடலை மிட்டாயை சாப்பிட்டீன்னா நைட்டில் உனக்கு தூக்கமே வராதுன்னு சொன்னார். ரொம்ப நேரம் கண் முழிச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இதை இந்த நேரத்தில் இந்த டயத்தில் எடுத்து வந்திருக்கேன்.
ம் இன்னைக்கு நம்ம தூங்க தானே போகிறோம், இது எதுக்கு எடுத்துட்டு வந்து?
ம் நோ, இன்னைக்கு தூங்கக்கூடாதுடி, இன்னைக்கு தூங்கவே கூடாது.
ஏன் தூங்காம என்ன பண்ணுவ?
இன்னைக்கு தூங்காமல் நம்ம ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்கலாம், மனசு விட்டு பேசலாம்.
ம்
ம் இந்தா.
ஏய், அவ்வளோ சீன்லாம் இல்லை, சாப்பிடு. என்ன
கடிக்க முடியல.
இதையே உன்னால கடிக்க முடியல. வேஸ்ட்.
ஏய் இங்கே பாரு, தேவையில்லாத பேசாத. எனக்கு கோவம் வந்தா கடிச்சு எரிஞ்சிருவேன்.
ம் கடி. ஸ்ட்ராங்கே இல்லை நீ.
ம்
ம்
அது விடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்று பைத்தியக்காரி.
பார்ப்போம் பார்ப்போம்.
அப்புறம் உன்னை பற்றி சொல்லு,
இப்போ என்னை பற்றி தெரிஞ்சுக்க தான் இந்த ஃபர்ஸ்ட் நைட்டா?
ஏதாவது ஒன்று பேசணும்ல. ஃபர்ஸ்ட் நைட் தான் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் நைட்டாக நடக்கும், ஏதாவது பேசணும்.
அப்படியா? சரி, ஃபர்ஸ்ட் நைட்டில் என்ன நடக்கும்னு தெரியுமா உனக்கு?
ம்
என்ன நடக்கும்?
ஒரு ஆம்பளை பொம்பளையும் இருப்பாங்க.
ம் ம்
ம் இல்லை, ரெண்டு ஆம்பளைங்க இருப்பாங்க,
ரெண்டு ஆம்பளைங்களா?
ரெண்டு பொம்பளைங்க நினைக்கிறேன். ம்
ஏய், என்னடா சொல்லிட்டு இருக்கா?
அவங்க ஒரு ஃபஸ்ட் நைட்டில் மொத்தம் எத்தனை எத்தனை பேர் இருப்பாங்க?
ரெண்டு பேர் தாண்டா இருப்பாங்க.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை
ஆமா.
இருப்பாங்களா?
ம்
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா,
ம் நீ படத்துல எல்லாம் பார்த்ததே இல்லையா?
ம் நிறைய படம் பார்த்துருக்கேனே,
ம் அது எப்படி இருக்கும் சொல்லு.
அது எதுவுமே எனக்கு லாங்குவேஜ் புரியாது. ஆனால் லாங்குவேஜ் புரியாட்டாலும் எல்லாமே புரிஞ்சிச்சு.
என்ன புரிஞ்சிச்சு?
அந்த படம் ஜாக்ஸ் படம்,
ஓகே.
கப்பல் படம்,
ம்
அது கடல் கொள்ளையன், அதுதான் புரிஞ்சுது.
ம்
கொள்ளடிக்க போவாங்க.
டேய், ஷோ, இது வரையும் ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீன் கூட பார்த்ததே இல்லையா?
ம் இல்லை, பார்த்தது இல்லை.
எதுக்குடா இருக்கா?
இங்க பார்,
பார்த்துட்டேன். சொல்லு சொல்லு.
என் கண்ணையை உத்து பார்,
ம்
என் மூக்கை உத்து பார்,
ம்
என் வாயை உத்து பார்,
ம்
இங்கே அந்த ஆடியை உத்து பார்.
எல்லாத்தையும் இப்படி பார்த்துட்டே இருந்தா சொல்லு.
அதுக்குள்ளே விடிஞ்சிரும். அதுக்கப்புறம் கிளம்பி போகலாம்ல.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு. சரி வா படுக்கலாம், படுக்கலாம் வா.
ம் ஆ
ம் ஆமா,
உங்கள் First Night
உனக்கு தான் ஒண்ணுமே தெரியல.
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
ம் இப்படி இப்படி மேலே தொடணும், இந்த இப்படி கையை தொடணும்.
ஓ
அப்புறம் இப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி கையை தொட்டா அப்புறம் இப்படி தொடணும். அப்புறம் உனக்கு தெரியாமல் முத்தம் கொடுத்துட்டு ஓடிடணும்.
ம் முத்தம் கொடுத்துட்டு ஓடிடணும்.
ம் ம்
அப்புறம் யார் வருவா?
யார் கூட ஓடணுன்னா அவனோட புருஷன் வந்து சண்டை இழுப்பான்.
ம் டென்ஷன் பண்ணாத கலை. ஃபர்ஸ்ட் நைட்னா என்னன்னு கூட தெரியாம வந்திருக்கும். உனக்குலாம் எதுக்குடா கல்யாணம்?
இங்கே பாருடி, எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியாதான், இப்போ அதுக்கு என்னங்கிற என்ன அசிங்கப்படுத்த நினைக்கிறியா? அந்த நேரத்தில் வந்து ஊரை கூப்பிட்டு சொல்கிறியா?
ஐயோ,
அந்த நேரத்தில் எல்லாத்தையும் சொல்லி அசிங்கப்படுத்து.
அசிங்கப்படுத்தணும்னு நினச்சா நான் எப்பயோ கத்திருப்பேன்.
கலைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே தெரியாது, அவனுக்கு பொண்ணுங்க விஷயம்னாலே ஒன்றுமே தெரியலன்னு போய் சொல்லிடு எல்லாத்தையும்.
நம்ப மாட்டாங்க. ஏன்னா உன் மூஞ்சி அப்படி. போதும் கடலை மிட்டாய் சாப்பிட்டது.
எனக்கு கடலை மிட்டாய் சாப்பிடவும் தெரியும், கடலை போடவும் தெரியும்.
ஏதாவது சொல்லிட்டு போறேன். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்றியா?
என்ன கேள்வி
இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா என்னோட கேள்வி எப்படி. கோழிலேருந்து முட்டை வந்துச்சா இல்லை முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா? பதில் சொல்லு. பார்த்தா அங்க என்ன பதில் எதுவும் இருக்கா?
தெரியல. நான் ஒரு கேள்வி கேட்குறேன் ஒன்று,
வேஸ்ட். சரி கேளு.
இதுவும் அப்படிதான். இந்த கேள்வியை யாராலையும் பதில் சொல்ல முடியாது.
ஓ கேளு.
மனிதனை கடவுள் உருவாக்கினானா, கடவுளை மனிதன் உருவாக்கினானா? சொல்லு.
இதுல என்ன சந்தேகம்? இந்த மனுஷனையும் இந்த உலகத்தையும் எல்லாத்தையுமே படைச்சது கடவுள் தான்.
ம்
கரெக்டா?
ஆ ஆ கரெக்ட், கரெக்டாக தான் இருக்கும்.
கரெக்ட். ம், நான் சொன்னா கரெக்டாக தானே இருக்கும்?
கரெக்ட். ஆ நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ஆ, கரெக்டு தான்.
இல்லைன்னா பின்னாடி பின்விளைவு எனக்கு தானே.
ஆ
கரெக்டு தான், கரெக்டு கரெக்டு. இவ்வளோ அறிவுத்தனமாக யோசிக்கிறேன்.
ம்.
மகாபலிபுரம்லாம் போயிருந்தது இல்லையா? போனது இல்லையா?
ஏன் மகாபலிபுரம்?
கேட்டால் அந்த பக்கம்லாம் போய் பார்க்கணும், சுற்றி பார்க்கணும்ல.
நீ நானும் போகலாம்.
ம் ஏன் ஒரு புத்திசாலி பண்ணுறேன் புத்திகாரி.
ம், தூங்கலாமா?
சரி, ஆனால் தூங்கும்போது என் மேலே கால் படாத கைப்படாத தூங்கணும்.
ஏன்
ஏன்னா நீ ஒரு பொண்ணுடி, நான் ஒரு பையன்டி.
பைத்தியக்காரா?
ஏய், யாருடி பைத்தியம்? நீ பைத்தியம், உங்கள் அப்பா பைத்தியம், உங்கள் அம்மா பைத்தியம், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் பைத்தியம், எகுத்த வீட்டுக்காரன் பைத்தியம்.
ஐயோ, வாய் வாய் முடு வாய் முடு வாய் முடு. உன் மேல கையும் காலும் படாம இருக்கணும்னா நீ கல்யாணம் பண்ணிருக்க கூடாது. இப்ப நான் உன் பொண்டாட்டி.
ஹே, கல்யாணம் பண்ணா கை கால் மேலே போடும்னு சொன்னது அது இதுதானாடி? நான் கூட ரொமான்ஸா போடும்ல நினைச்சேன்.
ரொமான்ஸா உன்கிட்ட தூ ரொமான்ஸா ரொமான்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நைட்னால என்னன்னு தெரில உனக்கு. ரொமான்ஸ்
இங்கே பாரு, நான் சும்மா ஒன்றும் தெரியாத மாதிரி நடித்தேன். எனக்கா தெரியாது நான் எப்படின்னு? உனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
நீலாம் வேஸ்ட்டுடா. பேசாமல் வெளியே போய் ரோட்டில் நின்று பிச்சை எடு, அதுக்கு தான் கரெக்டாக இருப்ப. ஃபஸ்ட் நைட்னால என்னன்னு தெரில, ஒரு பொண்டாட்டி தனியாக ரூமில் உன் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், ஒன்றுமே பண்ண மாட்டேன். நீலாம் ஒரு பையன். எனக்கு தெரிஞ்சு உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கும் போல. பேசாம ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்குறியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
அழுதுகிட்டு இருக்க.
அழுகிறியா? எதுக்குடா அழுகுற?
First Night என்னால் என்னன்னு தெரியல, எனக்கு கெட்டல.
ம்,
இந்த கேள்வி கேட்கறதுக்காக தான் நான் இந்த பூமியில வாழ்றேன்னு தெரியல.
எவ்வளவு எவ்வளோ வீடியோ பார்த்துருப்பேன், எவ்வளோ சீன் பார்த்துருப்பேன் படத்தில். ஆனால் என்னை பார்த்து நீ வந்து உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே தெரிலங்கும் போது அப்படியே உடம்பெல்லாம் எனக்கு அப்படியே குத்தி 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 நரம்பெல்லாம் பைத்தியம் பிடிச்சி சாவணும் போல தோணுது. எனக்கு ஏன் உயிரோட இருக்கணுமோன்னு தோணுது, ஏன் நான் வாழ்றேன்னு தோணுது, இந்த செகண்டே செத்து போனா தேவலான்னு தோணுது. உனக்கு தெரியாது அபி, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொரு கல்யாணம் நடக்கும் ஊரில். அப்போ அந்த மாதிரி நமக்கும் உனக்கு தெரியாது அபி, உனக்கு தெரியாது. பார்க்கில் பீச்சில் எல்லாரும் லவ் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி நம்மளும் ஒரு பொண்ணுகிட்ட லவ் சொல்லி அந்த பொண்ணு நமக்கும் ஓகே சொல்லி நம்மளும் லவ் பண்ணலாம், ஊர் ஊரா சுற்றலாம், இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்டஸ் போடலான்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் வாழ்க்கையில் இல்லை, கொடுத்து வைக்கல. அந்த கடவுளை எனக்கு கொடுத்து வைக்கல. ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கல.
அதான் நான் இப்போ வந்துட்டேன்னா.
ஆனால் ஒரு விஷயம் மட்டும், நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்க தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த முதல் இரவு வந்திருக்கேன். எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமா? ஆனா நீ பொசுக்குன்னு ஒரு வார்த்தையில எனக்கு முதல் இரவு நாளே என்னன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டல.
பாத்துடா, விக்கி செத்துற போற.
சத்தியமா சொல்றேன், நான் விக்கி சாக மாட்டேன். உன்னை கண் கலங்காம வச்சு காப்பாத்துவோன்னு சொல்ல வந்தடி.
சீ,
என்னடி பைத்தியக்காரி?
இப்ப எதுக்குடா இவ்வளோ டிராமா?
அப்புறம் என்ன முதலிரவு என்னன்னு தெரியாதுன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, அதை யார்கிட்ட வந்து சொல்ற?
தேவையெல்லாம் தரணும் உன்கிட்ட தான்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி. என்னை பற்றி வரலாறு இன்னும் உனக்கு தெரியாதுல்ல?
தெரியாதே. Are you virgin?
YouTube சேனலில் என் வீடியோலாம் பார்த்தது இல்லையா? நான் யாருன்னே உனக்கு தெரியாதா?
இனிமே தான் நான் பார்க்கணும். ஏன் இப்போ எதுக்குடா பைத்தியம் மாதிரி சிரிக்கிற?
ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். ஒரு நாள் ஒரு ஊர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரி,
விழுப்புரத்துலேருந்து சேலம் போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் ஒரு ஊரில் ஒரு இடத்த நிற்கும் போது ஒரு இடத்த சின்ன ஒரு தப்பு நடக்கிற மாதிரி ஆச்சு.
யாருக்கு?
எனக்கும் ஒரு லேடிஸுக்கும்.
ஐயோ,
கேளு, அந்த லேடிஸ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரிப்பா, இந்தாப்பா, இதான் இதான் காசு, இதான் இவ்வளோதான்னாங்க. நான் காசுலாம் இருக்குது, காசு கொடுத்தேன். கொடுத்துட்டு ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, சேஃப்டி வேணும் அப்படின்னாங்க. நோட்ஸ் the point, safety வேணும் அப்படின்னாங்க. நான் உடனே ஐயோ ராத்திரி ரெண்டு மணி, இந்த நேரத்தில் நான் எங்கே சேஃப்டிக்கு போவேன், எங்கே சேஃப்டிக்கு போவேன், மெடிக்கல் மெடிக்கல் மெடிக்கலாக அலைஞ்சேன். ஆனால் ஒரு மெடிக்கல் கூட ஓப்பன் பண்ணல. என்னுடைய துரதிருஷ்டம். அலைஞ்சி தெரிஞ்சு அப்படியே போயிட்டு அவங்கள்ட்ட கையெடுத்து கும்பிட்டு, இந்த பாருங்க சேஃப்டி இல்லை, ஏதாச்சும் கொஞ்சம் ஐடியா பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் முடியவே முடியாது, சேஃப்டி இருந்தால் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இதாச்சு. அப்புறம் போயிட்டு கெஞ்சி கேட்டேன், ஏங்க இந்த சவுதால் பேப்பர் இதெல்லாம் இருக்குது, அதை வச்சு ஏதாச்சும் மேட்ச் பண்ண முடியுமான்னு. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க பாரு, நீ நைன்டி கிட்ஸா அப்படின்னாங்க. ஆமாங்க அப்படின்னு. அதுலேருந்து மாச நைன்டி கிட்ஸ்னா தெரியுமா? அதுலேருந்து தான் அதுக்கப்புறம் நைன்டி கிட்ஸு நைன்டி கிட்ஸுன்னு எல்லாம் ட்ரெண்டாக வரதுக்கு காரணம். ஆரம்பிச்சது யார்? உன் புருஷன் தான்.
ஆக மொத்தம் அந்த லேடி கூட தப்பு பண்ணியா பண்ணலையா?
ம்
ம், இதில் நீ என்கிட்ட ஒண்ணுமே தெரியாம நடிக்கிற. ம், சேஃப்டி வாங்குறதுக்கு மெடிக்கல் மெடிக்கலாக சுத்திட்டு இருந்திருக்க. இதை நீ என்கிட்டே சொல்றியா? உன் கூட உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, உன்னை உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, உன்னை போய்.
அபி இங்கே பாரு.
பேசாத என்கிட்ட.
அபி சாரி, உன் கையை நான் மூக்கா நினச்சி கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிரு.
எப்ப பாரு காமெடி. இந்த காமெடிக்கு ஒரு எண்ணே இல்லையா?
ஏன் இல்லை, இப்போ போடுறேன் பாரு எந்த.